நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ம.இ.கா வசமிருந்த ஒரு நாடாளுமன்றம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை மீட்டெடுக்கும் வண்ணம் மாநில ம.இ.கா இளைஞர் பிரிவு அதற்கான முயற்சிகளையும் திட்டங்களையும் முன்னெடுக்கும் என அதன் தலைவர் கிருபானந்தகுமார் பழனியப்பன் சூளுரைத்தார். சிரம்பானில் நடைபெற்ற நெகிரி செம்பிலான் மாநில இளைஞர் பிரிவின் முப்பதாம் ஆண்டு பேராளர் மாநாட்டில் தலைமையுரையாற்றிய கிருபானந்தகுமார், பதினாறாவது பொதுத் தேர்தலுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகளே உள்ள நிலையில் மீண்டும் இழந்த தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்றால் முதலில் கட்சியை பலப்படுத்த வேண்டும், ஒற்றுமையுடன் செயல்பட்டு சமுதாயத்தின் ஆதரவை பெற வேண்டும், முக்கியமாக இளைஞர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் தமது மாநில இளைஞர் பிரிவு திட்டங்களை செயல்படுத்தும் என கூறினார். ம.இ.கா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ச விக்னேஸ்வரனின் சீரிய தூர நோக்கில் கட்சி பல உருமாற்றங்களை கண்டு வருகின்றது. கட்சி மற்றும் சமுதாயத்தில் ஒற்றுமையை மேலோங்க செய்து மேலும் வலுப்பெறும் வகையில் அன்னாரின் திட்டங்கள் அமைந்துள்ளன. தான் ஸ்ரீ தேசிய தலைவர் மற்றும் தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் ஆகியோரின் தலைமைத்துவத்திற்கு நெகிரி செம்பிலான் மாநில ம.இ.கா இளைஞர் பிரிவு என்றும் முழு ஆதரவினை வழங்கிடும் எனவும் கிருபானந்தகுமார் உறுதி கூறினார். மாநிலம் முழுமையும் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட இளைஞர் பேராளர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டினை ம.இ.கா நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் டத்தோ வி எஸ் மோகன் அதிகாரப்பூர்வமாக துவக்கி வைத்தார். திடீர் திரளான இளைஞர்களின் வருகை ம.இ.கா மீது இளைய தலைமுறை கொண்டுள்ள நம்பிக்கையினை புலப்பு டேக் திரளான இளைஞர்களின் வருகை ம.இ.கா மீது இளைய தலைமுறை கொண்டுள்ள நம்பிக்கையினை புலப்படுத்தும் விதமாகவும் இளைஞர் பிரிவின் நடவடிக்கைகளுக்கும் மாநில ம.இ.கா தொடர்ந்து ஆதரவளிக்கும் எனவும் உறுதி வழங்கினார். மாநாட்டில் சிறப்புரையாற்றிய ம.இ.கா தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் புதியதாக நியமனம் பெற்றிருக்கும் கிருபானந்தகுமார் மற்றும் அவர்தம் நிர்வாகத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இளைஞர் பகுதி தலைவர்கள் தங்கள் நடவடிக்கைகளில் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட வேண்டும். மக்களை, குறிப்பாக இளைஞர்களை அணுகி அவர்களின் தேவைகள், பிரச்சினைகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை முயற்சி செய்ய வேண்டும். அனைவரும் இணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக நமது இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை நம்மால் உருவாக்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த மாநாட்டில் ம.இ.கா தேசிய தகவல் அதிகாரியும் முன்னாள் தேசிய இளைஞர் பிரிவு தலைவருமான தினாலன் ராஜகோபாலு, தேசிய இளைஞர் பிரிவு துணைத் தலைவர் கேசவன் கந்தசாமி, ம.இ.கா மத்திய செயலவை உறுப்பினரும் முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில இளைஞர் பகுதி தலைவருமான கலையரசன், தேசிய இளைஞர் பிரிவு உச்சமன்ற உறுப்பினர்கள், மாநில ம.இ.கா நிர்வாகத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.